வணக்கம், நான் உங்கள் கோவை கட்டெரும்பு. நம்ம இன்னைக்கு பார்த்தீங்கன்னா Velliangiri ஆண்டவர் திருக்கோயில் வளாகத்திலிருந்து இந்த கோயிலோட வரலாறை மீண்டும் ஒரு முறை உங்களோட ஞாபகப்படுத்திக்கிறேன். போன வருஷமே நம்ம வீடியோ ஃபுல்லாக போட்டிருந்தோம். வீடியோ பார்க்காதவங்க அந்த வீடியோவோட லிங்க்கை நான் தர்றேன், பாருங்கள். வாங்க முழுசாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். Velliangiri ஆண்டவர் மனோன்மணியம்மன் தாயாரை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம்.
ஓம் நம சிவாயா. அப்பனே சிவபெருமானே, உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலமுடன் வாழ அருள் புரிய வேண்டும் இறைவா. தாய் தந்தை உடல்நிலையை காப்பாற்றுங்கள். எனது உடல்நிலை, எனது குடும்பம் உடல்நிலையை காப்பாற்றுங்கள் இறைவா. உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் நலம்பட உங்களை பிரார்த்திக்கின்றோம். நண்பர்களே, Velliangiri அடிவாரத்தில் தான் நம்ம இன்றைக்கி இருக்கோம். முழுசாக மலை ஏற போகிறதில்ல. நம்ம முதலே மலை ஏறி ஃபுல்லாக வீடியோ போட்டிருக்கோம். அடிவாரத்தில் போய் இன்றைக்கி அப்பனையும் அம்மாளையும் தரிசனம் பண்ணிக்கிட்டு வர இருக்கேன். இதோ நம்ம அப்பா அம்மா அப்பாவோட சன்னதிக்கு போயிட்டோம். அப்பா தரிசனம் பார்த்துக்கிட்டோம், அம்மாவோட தரிசனத்தையும் பார்த்துக்கிறோம். இந்த வீடியோவில் நான் ஒன்று சொல்லிக்க விரும்புகிறேன். அப்பாவை நான் இன்றைக்கி வந்து ரொம்ப பக்கத்தில் போய் வீடியோ பண்ணியிருக்கிறேன். எனக்கு அனுமதி கிடச்சிது. அப்பா அருள் புரிச்சிருந்தார். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் நண்பர்களே, தொடர்ச்சியாக வீடியோவை பாருங்கள். இதோ Velliangiri ஆண்டவருக்கு நம்ம போய் இன்றைக்கி அபிஷேகம் பண்ணி வந்திருக்கோம். அது மட்டும் இல்லாமல் நமது முன்னோர்களாக்கிய நிறைய குரங்கினங்களுக்கு வந்து நம்ம இன்றைக்கி பிரசாதங்கள் வழங்கி இருக்கோம்.
ஏய், குரங்கு குட்டி காட்டுறீங்க. இந்தா இல்ல.
இங்கே பார்த்தீங்கன்னா பக்தர்கள் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து குரங்குகளுக்கு பழங்கள் வந்து வழங்குறாங்க. எவ்வளோ குரங்குகள் இருக்குன்னு பாருங்க இங்கே. ஹாய் குட்டி பையா.
இந்த அரச மரத்தடியில் இருக்கிற விநாயகர் பெருமான் ராகு கேது பகவானோட காட்சி அளிப்பாருங்க. கல்யாணம் ஆகாதவங்க ஆண் பெண் இருபாலர் யார் இருந்தாலும் இங்கே வந்து நீங்கள் மனசார வேண்டிக்கிட்டு இந்த விநாயகரை வழிபட்டு போனீங்கன்னா கண்டிப்பாக திருமணம் நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குதுங்க. இந்த மரத்தில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், அரச மரத்தில் ஒரு வில்வ மரம் முளைச்சிருக்குது பாருங்கள்.
சுமார் ஒரு நூற்றி எட்டு படிக்கட்டுகள் நீங்கள் மேலே ஏறுனீங்கன்னா அங்கே ஒரு குகை கோயில் இருக்குங்க. அந்த குகை கோயிலில் சிவபெருமான் நமக்கு காட்சி தருவார். இனி ஒரு இருபத்தெட்டு நாள் மட்டும்தான் நம்ம மலையேற்றம் போக முடியும். போகாதவங்க போய்க்குங்க. இதோ இந்த இடத்துல மணி கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இந்த மணியிலேருந்து நீங்கள் வலதுபுறமாக திரும்பினீங்கன்னா இந்த குகை கோயிலுக்கு நம்ம போகலாம். இங்கே பாருங்கள், இப்போ நான் போய்கிட்டு இருக்கேன். குகை கோயிலுக்கு தான் நான் போகிறேன். அங்கே போய் பார்த்தீங்கன்னா தியானம் பண்ணுறவங்க தியானம் பண்ணுறாங்க. அங்கே ஒரு சாமி இருப்பார். அந்த சாமிகிட்ட நீங்கள் உங்களுடைய கஷ்டங்களோ உங்களுக்கு என்ன பிரச்சனையோ அதை சொன்னீங்கன்னா அவர் வந்து அங்கே தாயத்து கயிறு கட்டி விடுவார். இந்த மாதிரி ஒரு மூணு மாதம் மட்டும் இங்கே நிகழ்வு நட நடக்கிறதுக்கு. வருஷத்துக்கு ஒருக்கா வந்து இந்த இடத்துல வந்து கயிறு கட்டி போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நானும் போய் இன்றைக்கி தரிசனம் பண்ணி வந்தேன். நிறைய கூட்டமாக இருந்தங்காட்டி வந்து நான் சாமியை ஒரு சில நேரம் தான் உங்களுக்கு காமிக்க முடிஞ்சுது. இங்கே போய் நீங்கள் மனசார குகை கோயிலில் அமர்ந்து தியானம் பண்ணி தரிசனம் பண்ணி வாங்க. உங்களுக்கே ஒரு வைப்ரேஷன் கிடைக்குங்க. இந்த இடம் பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு நூற்றி எட்டு படிக்கட்டு மேலே ஏறினா போதுங்க. இதோ சிவவாத்தியத்தோடு நம்ம போய் தரிசனம் பண்ண இருக்கோம். ஓம் நம சிவாயா. இந்த நான் சொன்னது இந்த குகை கோயில் தாங்க. இந்த சாமி தான் வந்து நமக்கு கயிறு கட்டி விடுவார், தாயத்து மந்திரிச்சு கட்டி விடுவார். இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு ஏதாவது ஒரு பயம், பில்லி சுனி ஏவல் இந்த மாதிரி ஒரு சங்கடமான சூழ்நிலைமைகள் நடந்திருந்ததோ பயமாக இருந்தாலோ இங்கே போய் அமைதியாக உட்காந்து தியானம் பண்ணி நம்ம ஆண்டவர்கிட்ட வேண்டி நம்ம வந்து கயிறில் கயிறு கட்டிட்டு வந்தோம்னா நல்லது நடக்கும் அப்படிங்கிறது ஐதீகமாக இருக்குதுங்க.
போட்டி வரவா போட்டி எந்த மாதவ பொருளே போட்டி காஞ்சிமா நதியே போட்டி கைலுமா மலையே போட்டி தேசிய பெரிய விளம்பர வானா போட்டி போட்டி பிறப்பில்லா அவனும் எனக்கல் குடிசை போட்டி வினைச்சேரகத்தி அந்த Velliangiri யாய் போட்டி ஊனமொன்றில்லாய் போட்டி உத்தமநாதா போட்டி அனமாய் குவை சொல்லுமாய் காப்பாய் போட்டி தெலுங்கில் வாழ்வாய் போட்டி விரிதாதல் ஐயாளு Velliangiri யாய் போட்டி உத்தரகிரியாய் போட்டி அமோச்சிவாய் போட்டி கொத்தவாசி திருப்பத்தும் கோலங்கள் நாட்டாய் போட்டி முத்திய குலத்திலாடு முத்தமா போட்டி போட்டி எழிலொரு எல்லை போல எவ்வி ராணாய் போட்டி புள்ளிமா முழுப்பெரித்த பூண்டியின் பதியாய் போட்டி சேமேனியை யோசிப்புரானந்த போட்டி ஏழி வானம் தொட்டு ஏழுமா மலையாய் போட்டி ஆடித்தானம் பெற்ற அடியின் துணையாய் போட்டி தோரணவாயில் மேலே துறந்து பூரணமே போட்டி ஐயமே குன்றாய் போட்டி ஆழத்தை உண்டாய் போட்டி சேமேனியனே போட்டி சிற்பனந்தா போட்டி போட்டு சித்தும் போட்டி பூரணமே போட்டி என்ன ஆயிரம் போட்டி மரத்தாய் போட்டி காட்சி போட்டி கையமலையானே போட்டி போட்டி.
இதோ நம்ம மூலவர் சன்னதியில் Velliangiri ஆண்டவரோட சிறப்பு தரிசனம்.
சாமி வணக்கம். சாமி சாமி உங்களை அறிமுகப்படுத்திட்டு இந்த அப்பனா அம்மாவை பற்றி ஒரு சில வார்த்தைகள் பேசுங்க சாமி.
வணக்கம். என் பெயர் வேலுச்சாமி. நான் வந்து அருள்மிகு Velliangiri ஆண்டவர் திருக்கோவிலில் பூசாரியாக பணிபுரிகிறேன். இங்கே வந்து மூலவர் வந்து பார்த்துட்டிங்கன்னா Velliangiri ஆண்டவருங்கிற சிவபெருமான். அவருக்கு துணைவியாராக இருக்கிறவங்க வந்து மனோன்மணி தாயார். இதில் வந்து இது வந்து அடிவார கோவில். மலைக்கு மேலே நீங்கள் வந்து போ போகிறது பார்த்துட்டிங்கன்னா சீசன் டைம் மட்டும் தான் அலோவ் பண்ணுவாங்க. அது வந்து உங்களுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா பிப்ரவரி ஒன்றுலேருந்து மே தேர்ட்டி ஃபஸ்ட் வரைக்கும் அந்த ஒரு நாலு மாதம் மட்டும் எனி டைம் போகலாம். மித் மித்த மாதம் எல்லாம் பார்த்துட்டிங்கன்னா வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த இந்த நாலு மாதம் மட்டும் எனி டைம் போகலாம். இதில் வந்து இன்கேஸ் மழை கிழ வந்துச்சுன்னா தற்காலிகமாக ஸ்டாப் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் மழை வந்து விட்டதுக்கப்புறம் திருப்பி கண்டினியூ பண்ணிடுவாங்க.
ஹலோ
இங்கே வந்து கோவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா இப்போ நைன்டீன் எயிட்டி ஃபைவ்ல கட்டினது தான். இதுக்கு முன்னாடி சிவன் சன்னதி இருந்த இடத்துல வந்து ஒரு பெரிய அரச மரம் ஒன்று இருந்தது. அந்த அரச மரத்துக்கு அடியில் வந்து சிவலிங்கம் மட்டும் இருந்தது. அந்த லிங்கமும் பார்த்துட்டிங்கன்னா இதுக்கு முன்னாடி இன்னொரு லிங்கம் ஒன்று இருந்தது. அது வந்து மழை பெஞ்சு வெள்ளத்தில் அடிச்சுட்டு போயிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த டைமில் இருந்த ட்ரைபிள்ஸில் ஒருத்தவங்க வந்து சாமியாடி அவங்க வந்து நதிக்கு உள்ளிருந்து எடுத்து எடுத்து கொண்டு வந்து ஒரு லிங்கம் ஒன்று வச்சாங்க. அந்த அந்த லிங்கம் தான் இப்போ இருக்கிறது. இந்த சம்பவம் நடந்து வந்து இரநூறு வருஷம் இருக்கும். இதுக்கு முன்னாடி இருக்கிற லிங்கம் வந்து ஒரு ஆயிரம் வருஷமாவே இருக்குது. அந்த அந்த மரம் வந்து சாஞ்சி கீழே விழுந்துச்சு. விழுந்ததுக்கு அப்புறம் இதே அதே இடத்துல வந்து கோவில் கட்டிட்டாங்க. கோவில் கட்டிட்டு இங்க கீழே இருக்கிற லிங்கம் பார்த்துட்டீங்கன்னா சுயம்புக்கும் சேராது, வடிச்சதுக்கும் சேராது. இது வந்து அந்த மரத்துக்கு அடியில இருந்த அதே லிங்கத்தை எடுத்து ஆவுடையார் மட்டும் வடிச்சது. அதுக்கு மேல இருக்கிற லிங்கத்தோடைய மேல் பகுதி வந்து அந்த மரத்துக்கு அடியில இருந்த அதே லிங்கத்தை வச்சுட்டாங்க. அதுல வந்து ரெண்டு கண்ணு நெற்றிக்கண்ணு மட்டும் கோல்டுல வந்து நாங்க வச்சிருக்கிறோம். நீங்க வந்து அலங்காரத்தில் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியாது. அபிஷேக பூஜை ஆகும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த ஷேப்பே டிஃப்ரெண்ட்டாக தெரியும். மலைக்கு மேலே பார்த்துட்டிங்கன்னா கோவில் வந்து இந்த மாதிரி இருக்காது. ரெண்டு பாறை ஜாயின் ஆகி குகை இருக்கும். குகைக்குள்ள மூணு லிங்கம் இருக்கும். அதில் வந்து டோட்டலாக அஞ்சு லிங்கம் சொல்லுவாங்க. அதில் வந்து ஏழாவது மலை மலை மட்டுமே ஒரு லிங்கம்.
ஒரு லிங்கம்.
அதுக்கு மேலே தான் நம்ம ஏறி போவோம். அதுக்கப்புறம் அந்த குகை வடிவில் இருக்கிறது அது ஒரு லிங்கம், ரெண்டு லிங்கம். அந்த குகைக்குள்ள மூணு லிங்கம், மொத்தம் அஞ்சு லிங்கம். அது வந்து முழுக்க முழுக்கவே சுயம்பு லிங்கம்.
சாமி, இந்த அடிவாரத்தில் இருக்கிற கோயில் எல்லா நாளும் திறந்துருக்குமா சாமி?
ஆமாங்க, இங்க வந்து அடிவாரத்துல வந்து எல்லா நாளுமே நம்ம வந்து தரிசனம் பண்ணலாம். மலைக்கு மேல மலைக்கு மேலே போறது மட்டும் தான் உங்களுக்கு சீசன் டைம் மட்டும். நீங்க இந்த அடிவார கோயிலில் வந்து கோவில் டைமிங் பார்த்துட்டீங்கன்னா காலையில ஏழு மணிக்கு திறப்பாங்க, மதியம் ஒரு மணி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் மதியம் மூணு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. அதுல வந்து இதுவே அமாவாசை பௌர்ணமி நாட்கள்ல வந்து பார்த்துட்டிங்கன்னா அந்த ஒன்று டு மூணு க்ளோஸ் பண்ணுறது க்ளோஸ் பண்ண மாட்டாங்க. காலையில் ஏழு மணிக்கு திறந்தா சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் இருக்குங்க. அதுக்கப்புறம் சிவராத்திரி டைம் மட்டும் பார்த்தீங்கன்னா காலையில் ஏழு மணிக்கு ஓப்பன் பண்ணாங்கன்னா அந்த சிவன் ராத்திரி ஃபுல்லாக இருந்து அடுத்த நாள் சாயந்தரம் ஏழு மணி வரைக்கும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸு ஓப்பன்லேயே இருக்கும்.
நன்றி சாமி, நன்றி.
நன்றிங்க,
விரிவான தகவல் அமைச்சமைக்கு நன்றி சாமி.
நன்றிங்க, நன்றி.
Velliangiri ஆண்டவர் சன்னதி பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு பெயர் போன்றதுங்க. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான பேருக்கு அன்னதானம் வழங்குறதுல Velliangiri ஆண்டவர் கோயில் கோவை மாவட்டத்தில் ரொம்ப ஃபேமஸாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் கோவை மாவட்டம் செட்டிபாளையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா அம்மன் அலங்காரம் பண்ணி அம்மனுக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு அம்மை அழைப்பு நிகழ்வு நடந்துகிட்டு இருந்தது. அதையும் நான் உங்களுக்கு படமாக்கியிருக்கேன். இந்த நிகழ்வு பார்த்தீங்கன்னா எனக்கு முழுசாக இதோட வரலாறு எனக்கு என்னென்னு தெரியல. இந்த கோயிலையும் விழா செய்வாங்களா சித்திரை மாதம் அப்படிங்கிறது எனக்கு முழுசாக வரலாறு தெரியல. தெரிஞ்சவங்க அப்படியே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள் நண்பர்களே, நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஆற்றங்கரை ஓரத்துலேருந்து அம்மை அளவு நிகழ்வு நடந்துகிட்டு இருந்ததுங்க. அதை நான் படமாக்கி உங்களுக்கு அப்படியே காமிச்சிருக்கேன். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு அப்படியே உங்கள் கருத்துக்களை க கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க நண்பர்களே.
பெரியவளே பெரியவளே பேருலகை ஆள்பவளே, உமையவளே, அங்கமெல்லாம் பூத்தவளே, சமயோ ஆதிசக்தி மாயம்மா அறிக்கின்றபடியால
விளையாடி இந்த பூஞ்சவன காட்டுக்குள்ளே உமையவளே நீ ஆத்தாளே வருபவளே ஆயிரம் கண்ணாத்தா எப்படி வரையவா ஆயிரங்கண்ணோடைய ஆயிரங்கன் மாறி.
நல்லா புடிச்சுக்கோ. அப்படியே அம்மா உனக்கு நடல சுடல பணம் நடு சுடல இல்ல பணம் ஜலங்க கட்டி பொற்கொடியாடி வரோம் தலை தலங்க கட்டி தனிப்பயனோ மாறம்மா அழைக்கின்றபடியால வரான்னு கேட்டா ஜலங்க.
மங்களிங்க மூக்கல் ஆடுதே ஆடுதா இல்லையான்னு சொல்லணும். பக்கமா வந்து சொல்லணும். நான் சத்தம் போட்டு சொல்ல மாட்டேன். மக்கள் கேட்டு உன்னை பார்த்து வருத்தப்படக்கூடாது. பக்கமா வா.
நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கோவை கட்டெறும்பு. உங்களுடைய ஆதரவு என்றென்றும் எங்களுக்கு தேவை. உங்கள் ஆதரவை என்றென்றும் எதிர்பார்த்து காத்திருப்பது உங்கள் கோவை கட்டெறும்பு. ஆதரவு தாருங்கள் நண்பர்களை, இருக்கரம் கூப்பி உங்களிடம் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திக்கின்றேன். இது போன்ற தகவல்களை உங்களிடம் உடனுக்குடன் பகிர்ந்து கொள்கின்றேன். கோவை கட்டெறும்பு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.